ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு கிச்சனுக்கு தேவையான 15 useful kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நம்ம கிச்சனில் நிறைய பணத்தை நம்ம மிச்சம் பிடிக்கலாங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த டிப்பில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட மறக்காதீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னங்கிறத பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் சாப்பாட்டு அரிசியாக இருக்கட்டும், ரேஷன் அரிசியாக இருக்கட்டுங்க, எந்த அரிசி வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே சீக்கிரமாக அரிசிக்குள்ளே வண்டு, புழு, பூச்சி எல்லாம் விழுக ஆரம்பிச்சிருங்க. அந்த மாதிரி அரிசிக்குள்ளே எதுவுமே விழுகாமல் இருக்க இந்த டிப்ஸை நீங்களும் செஞ்சு பாருங்க. அரிசியை ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டிஷ்யூ பேப்பர், அப்போல்லாம் நீங்கள் நார்மல் கிளாத் எடுத்துக்கலாங்க. டிஷ்யூ பேப்பர் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு 10 போல் மிளகு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம சால்ட்டு ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம மஞ்சள் தூளுமே நம்ம சேர்த்துக்கலாம். மறக்காமல் இட்லிக்கு போடக்கூடிய சோடா ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு சேர்த்துட்டு இதையெல்லாம் நல்லா நீங்கள் சுற்றி நம்ம ஃபோல்டு பண்ணிவிட்டு ஒரு நூல் வச்சு நல்லா நம்ம டைட்டாக கட்டி விட்டுக்கலாம். இது போல் நல்லா நீங்கள் கட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரைஸ் எடுத்து வச்சுக்கலாங்க. ரைஸ் உள்ளுக்குள்ளே அழகாக ஒரு குழி தோண்டி இந்த மூட்டையை நீங்கள் ரைஸ் உள்ளுக்குள்ளே அடியில் நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் எப்போதும் போல் நீங்கள் அரிசியை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா இந்த அரிசி ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறம் இது கூடவே இன்னும் ஒரு பொருள் நான் போட்டுக்க போகிறேங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பட்டை தாங்க. ஒரு 5-6 பட்டை எடுத்து அரிசி உள்ளுக்குள்ளே நீங்கள் போட்டுட்டு ஒரு டைம் நம்ம நல்லா கை வச்சு நம்ம கலக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மூடி போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம ரேஷன் கடையில் வாங்கக்கூடிய துவரம்பருப்பை அப்படியே நீங்கள் சமைச்சு சாப்பிடாம இது போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதனால் பணத்தை நீங்கள் மிச்சப்படுத்தலாங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாக ரேஷன் பருப்பில் கொஞ்சம் பருப்பு எடுத்து நீங்கள் வேக வச்சாலுமே அதிக பருப்பு வெந்து கிடைக்குங்க. அதனால் நீங்கள் ரேஷன் பருப்பில் எப்போதுமே கடைப்பருப்பு வாங்கி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் 2 கிலோ அளவுக்கு ரேஷன் பருப்பு, 1 கிலோ அளவுக்கு கடைப்பருப்பு, 2 பருப்பையும் நான் ஒன்றா சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம கை வச்சு நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இது போல் நீங்கள் கலந்து எப்போதும் போல் சமையலுக்கு பருப்பு யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அதை விட இன்னும் கொஞ்சம் கம்மியாக பருப்பு எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா பருப்பு அதிகமாக வெந்து கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு பருப்பு வச்சு நீங்கள் சமைக்கவும் செய்யலாங்க. இதனால் பருப்பு வாங்குகிற செலவு குறையிறதுனால பணத்தை நீங்கள் கிச்சனில் மிச்சப்படுத்த முடியும். அதனால கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்க. பருப்புக்குள்ளே சீக்கிரமாக வண்டு பிடிக்காமல் இருக்கணும்னா இது கூடவே பிரியாணி இலை 2-3 போல் பட்டை கிராம்பு எல்லாம் சேர்த்து மூடி போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் ஒன்றும் ஆகாதுங்க.
நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இது போல் கிச்சனில் செஞ்சு வச்சுக்கிட்டா பார்க்க அழகாக இருக்கும். இதனால பணத்தை நீங்கள் மிச்சப்படுத்த முடியுங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது போல் பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கலாங்க. ஒரு பழைய கத்தி வச்சு கேஸில் லைட்டாக நீங்கள் சூடு பண்ணிவிட்டு இந்த பாக்ஸோட பேக் சைடில் சென்டரில் மட்டுமே நீங்கள் சின்ன சின்ன ஹோல்ஸை நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பாட்டில் கேப்பு மூடி ஒரு 4 போல் மட்டும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம டபுள் டேப் எடுத்துக்கலாங்க. டபுள் டேப் எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக நீங்கள் ஒரு 4 பீஸ் போல் கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணி டபுள் டேப்பை இந்த பாக்ஸு ஓரங்களில் 4 பக்கமும் டபுள் டேப்பை நம்ம நல்லா அழுத்தி ஒட்டி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி டபுள் டேப்பை ஒட்டி விட்ட பின்னாடி மேலே இருக்கிற ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒவ்வொரு கேப்புமே இது போல் நீங்கள் அந்த டபுள் டேப் மேலே அழகாக ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கிச்சனுக்கு தேவையான ஆர்கனைஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டு கிச்சன் சிங்க்கு கிட்ட பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்காக டப்பாலாம் வச்சுருப்போம் இல்லையா? இந்த மாதிரி டப்பா வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது சோப்பு சீக்கிரமாக கரைஞ்சி போயிடும். இதனால நம்ம அடிக்கடிக்கு சோப்பு வாங்க வேண்டியதாக இருக்குங்க. அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க நம்ம செஞ்சுருக்க டப்பாவை நீங்கள் இது போல் கிச்சன் கிட்ட நீங்கள் வச்சுட்டு சோப்பை இது உள்ளுக்குள்ளே வச்சு ஸ்க்ரப் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி க்ளீன் பண்ணும்போது அந்த சோப்பில் இருக்க தண்ணி ஃபுல்லாகவே அடியில் இறங்கிரும். இதனால் சீக்கிரமாக சோப்பு கரைஞ்சி போகாது. இதனால சோப்பு வாங்குற செலவை நீங்கள் மிச்சப்படுத்த முடியும். கண்டிப்பாக இந்த டிப்புமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்களுமே செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டில் பொட்டுக்கடலை வாங்கிட்டு வந்தோடனே ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் டப்பாக்குள்ளே பொட்டுக்கடலை நீங்கள் போட்டு வச்சுக்கணும். அப்போ தாங்க சீக்கிரமாக நமுத்து போகாது. பொட்டுக்கடலை ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னா ஸ்டீல் பாக்ஸ் அப்போல்லாம் நீங்கள் பிளாஸ்டிக் பாக்ஸ் இது போல் பாக்ஸில் நீங்கள் போட்டுட்டு சீக்கிரமாக வண்டு பிடிக்காமல் இருக்கணும்னா இது கூடவே நீங்கள் ஒரு 4-5 காஞ்ச மிளகா அந்த காம்பை நீக்காமல் அப்படி நீங்கள் சேர்த்துட்டு ஒரு டைம் நம்ம நல்லா கலக்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சீக்கிரமாக வண்டு பிடிக்காது. முக்கியமாக பொட்டுக்கடலை எடுத்து யூஸ் பண்ணும்போது இயற்கையை யூஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டில் நம்ம உப்பு ஜாடிக்குள்ள உப்பு நம்ம கொட்டி வச்சுட்டாலே போதும். மழை காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரிங்க, அந்த உப்பு ஜாடிக்குள்ளே அடியில் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு மாதிரி தண்ணி இறங்கிருக்குங்க. அந்த மாதிரி தண்ணி இறங்காமல் இருக்குன்னா மறக்காமல் இந்த டிப்புமே நீங்கள் ட்ரை பண்ணுங்க. நான் உப்பு ஜாடிக்குள்ளே கொஞ்சம் உப்பு மட்டும்தாங்க இருக்குது. ஆனால் தண்ணி நல்லா இறங்கியிருக்கு. அந்த உப்பை ஃபஸ்ட்டு நான் நல்லா ஸ்பூன் வச்சு கலக்கி விட்டுட்டேன். அந்த உப்பு மேலே 4-5 வரமிளகா சேர்த்துட்டு ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கலாங்க. ஒரே ஒரு கொஞ்சம் போல் அரிசி நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நம்ம ஒரு மூட்டை மாதிரி அழகாக நம்ம கட்டி எடுத்துக்கலாங்க.
பாருங்க, இப்போ நம்ம கட்டி எடுத்தாச்சு. இதை நீங்கள் உப்பு ஜாடி சென்டரில் நீங்கள் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உப்பை நீங்கள் ஸ்டோர் பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி இது மேலால் உப்பை நீங்கள் ஸ்டோர் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக உப்புக்குள்ளே தண்ணி இறங்கி செய்யாது, ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்பவுமே உப்பு ஜாடிக்குள்ளே ஈரக்கையை வைக்காமல் ஏதாச்சும் ஒரு ஸ்பூன் நீங்கள் போட்டு வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தாங்க ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் இந்த டிப்புமே நீங்கள் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. இந்த டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு பேக் எடுத்துக்கலாங்க. அதாவது துணியாலான பேக் எடுத்துருக்கேன். இந்த பேக்கை எடுத்துகிட்டு அடிப்பக்கம் இது போல் நீங்கள் ரெண்டு பக்கமும் பேக்கை நம்ம மடிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் பேக்கை மடித்து விட்டால் பின்னாடி இந்த பேக்கை நம்ம சின்னதாக நம்ம ஃபோல்டு பண்ணிக்கலாங்க. நான் வீடியோவில் காமிக்கிற பாருங்க. இது போல் நீங்கள் சின்னதாக இந்த பேக்கை நம்ம ஃபோல்டு பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் பேக்கை ஃபோல்டு பண்ணி விட்ட பின்னாடி இந்த பேக்கோட கைப்பிடி இருக்கு இல்லையா, அந்த கைப்பிடி ஒன்று இந்த பக்கமும் இன்னொன்று அந்த சைடும் இது போல் பேக்கை நீங்கள் திருப்பி வச்சுக்கணுங்க. ஒரு கைப்பிடி உள்ளுக்குள்ளே இன்னொரு கைப்பிடியை இது போல் நல்லா இழுத்துட்டு இன்னொரு வாட்டி உள்ளுக்குள்ளே இந்த கைப்பிடியை போட்டு இழுத்தீங்கன்னா நல்லா டைட்டாக முடிச்சு விழுந்துக்குங்க. இந்த டிப்பு எதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு குட்டி பேக்கை நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் ஹேண்ட்பேக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா எங்கேயாச்சும் நீங்கள் வெளியில் போயிட்டு வரும்போது ஏதாச்சும் நீங்கள் வாங்கணும் போது பேகு தேவைப்படும் போது இந்த பேக்கை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த டிப்பு ரொம்பவே அவசியமான டிப்புங்க. நம்ம வீட்டு கிச்சனில் நம்ம எப்படி பணத்தை மிச்சப்படுத்தலாங்கிறத பார்க்கலாங்க. நம்ம வீட்டு கிச்சனை நம்ம எப்போதுமே ஒரு உண்டியல் நம்ம வாங்கி வச்சுக்கணும். வாங்கி வச்ச உண்டியல் நம்மளை தவிர வேறு யாருக்குமே தெரியக்கூடாதுங்க. அப்போதாங்க அந்த உண்டியலில் சீக்கிரமாகவே காசுமே சேர ஆரம்பிக்கும். உண்டியலில் நீங்கள் 100 200 போட்டு சேமிக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களால் தினந்தோறும் என்ன காசை போட்டு சேர்த்து வைக்க முடியுமோ அந்த காசை மட்டும் நீங்கள் போட்டு சேர்த்து வச்சா போதும். மாத கடைசியில் நம்மக்கிட்ட கடைசியில் ஏதாச்சும் ஒரு அமௌண்ட் கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்குங்க. அந்த காசை வச்சு நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள் நம்மளே வாங்கிக்கலாம். அடுத்தவங்க கிட்ட போய் நம்ம 100 200 கடன் கேட்கறத விட நம்ம வீட்டு செலவை குறைச்சி நம்ம சேமித்து வச்சாலே நம்ம கடன் வாங்குற பிரச்சனையுமே குறையுங்க. இந்த காய் நான் எதுக்காக நான் காமிச்சேன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் கிச்சனில் சேர்த்து வச்ச காசில் வாங்கின காயின் தாங்க. கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆயிடுச்சு. 5 வருஷமாக அந்த காயின் நான் வச்சுருக்கேன். மாற்றவும் இல்லை, விற்கவும் இல்லை. இது போல் உங்கள் வீட்டில் நீங்களுமே சேர்த்து வைங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் மருதாணி இல்லைனாலும் வெத்தலை மட்டும் இருந்தால் போதுங்க. இன்ஸ்டண்ட்டாக 5 நிமிஷத்தில் கையில் மருதாணி போட்டுடலாங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜாருக்குள்ளே 2 வெத்தலை போல் கிள்ளி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சோண்டு மட்டும் நம்ம சுண்ணாம்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. மூடி போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு வந்த வெத்தலை நீங்கள் தண்ணியை மட்டும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. தண்ணி எக்ஸ்ட்ரா எதுவுமே நீங்கள் சேர்க்கக்கூடாது. ஃபில்ட்ரு பண்ண வெத்தலை தண்ணிக்குள்ளே நீங்கள் ஒரு ஸ்பூனுக்கும் மட்டும் நல்லா ரெட்டிஷாக இருக்கிற குங்குமத்தை நம்ம சேர்த்துக்கலாங்க. குங்குமம் நம்ம சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா நம்ம கலக்கிக்கலாங்க.
அதுக்கப்புறம் நம்ம கையில் நமக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மருதாணி நம்ம வச்சுக்கலாங்க. நான் பாருங்கள் ரொம்ப சிம்பிளாக மருதாணி வைக்கிற மாதிரி நான் வச்சுக்கிறேங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. லாஸ்ட்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கை நல்லா ரெட்டிஷாகவும் இருந்துச்சுங்க. இப்போ எல்லா கைக்கும் நான் வச்சுட்டு பின்னாடி ஒரு 5 நிமிஷம் போட்டு ஃபேன் காற்றுக்கு ஆற விட்டுட்டேன். கை நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாங்க. ஏதாச்சும் நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், இல்லைனா குழந்தைங்க ஏதாச்சும் ஃபங்க்ஷன் டைம் டான்ஸுக்கு கலந்துட்டுருக்காங்க, அந்த மாதிரி டைமில் கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி மிக்சி ஜாரு மூடி எடுத்துருக்குங்க. நம்ம அடிக்கடிக்கு மிக்சி ஜார்லாம் யூஸ் பண்ணும்போது அந்த மிக்சி ஜார் மூடி லப்பர்லாம் இருக்கு இல்லையா, லப்பர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே லூஸ் ஆகிடும். லூஸ் ஆகிடுச்சுன்னா மசாலா ஃபுல்லாகவே வெளியிலே தெறிக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த மாதிரி மசாலா ஐட்டம் சட்னி எதுவுமே தெறிக்காமல் இருக்குன்னா மறக்காமல் இந்த ஒரு டிப்பாக செஞ்சால் போதும். அதுக்காக நம்ம ஒரு லப்பர் மட்டும் எடுத்துக்கிறோங்க. நார்மல் லப்பர் தாங்க. இந்த மாதிரி லப்பர் நீ எடுத்துகிட்டு அந்த நம்ம எடுத்து இல்லையா மூடி, அந்த மூடி மேலே அந்த லப்பர் மேலே கரெக்டாக நீங்கள் சென்டரில் நீங்கள் போட்டு விட்டு கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் லப்பர் மேலே கரெக்டாக சென்டரில் போட்டுவிட்டு எப்போதும் போல் நீங்கள் மசாலா அரைக்க ஆரம்பிச்சா லப்பர் கலண்டு விழுகாது. அது மட்டும் இல்லாமல் மசாலா பொருள் எதுவுமே வெளியில் தெறிக்கவும் ஆரம்பிக்காதுங்க. இதுக்குன்னு தனியாக கடைங்களில் எந்த ஒரு பொருள் நீங்கள் வாங்க வேண்டாம், செலவும் பண்ண வேண்டாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நீங்கள் சாம்பார் செய்யும் போது இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு குக்கர் எடுத்துருக்கேன். ஒரு கப் அளவுக்கு நான் பருப்பு எடுத்திருக்கேன். பருப்பை நம்ம நல்லா க்ளீன் பண்ணி ஒரு 5 நிமிஷம் போல் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. பருப்பு வேற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நீங்கள் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 10 பூண்டு பால் நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம கொஞ்சோண்டு வெந்தயமும் நம்ம சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் மிளகு ஒரு 10 போல் நீங்கள் சேர்த்துட்டு பருப்பு சாம்பாருக்கு நீங்கள் என்னென்ன பொருள் நீங்கள் சேர்ப்பீங்களோ எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது நிறைய கேஸ் எல்லாம் மிச்சப்படுத்தலாம். பருப்பு குழம்பு சீக்கிரம் கெட்டு போகாது, சீக்கிரமாக வெந்து வந்துடும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டுங்க, பிஸ்கெட்டில் கம்பல்சரி நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பிஸ்கெட்லாம் சாப்பிட்டு மிச்சம் பிஸ்கெட்டை அப்படி வைக்கும்போது சீக்கிரமாக பிஸ்கெட் ஃபுல்லாகவே நமத்து போயிடுங்க. அந்த மாதிரி பிஸ்கெட் நமத்து போகாமல் இருக்க இந்த ஒரு டிப்பை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு டப்பாக்குள்ளே பிஸ்கெட் ஃபுல்லாகவே நீங்கள் போட்டு வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு மட்டும் நம்ம சுகர் எடுத்து அந்த பிஸ்கெட் மேலே இது போல் நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு நம்ம வச்சோம்னா அந்த பிஸ்கெட்டில் இருக்க பிஸ்கெட் கொஞ்சம் கூட நமத்தே போகாது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. மூடி போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்பையும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி சிசர் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சிசர் வச்சு நம்ம பேப்பர் கட் பண்ணுறது, துணி கட் பண்ணுறது, அதுக்கப்புறம் பால் கவர் எல்லாமே நம்ம கட் பண்ணி அந்த சிசரோட ஷார்ப்னஸ் போயிருக்குங்க. அந்த மாதிரி ஷார்ப்னஸ் போயிடுச்சுன்னா இது போல் நீங்கள் ட்ரை பண்ணலாங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வீட்டில் முடிஞ்சு போன மாத்திரை கவர் இருக்குல்லையே, அந்த கவர் எடுத்துகிட்டு இந்த சிசர் வச்சுட்டு சின்ன சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணால் போதுங்க. அந்த சிசரில் நல்லா ஷார்ப்னஸ் கிடச்சிரும். இதனால் கடைக்கு கொண்டு போய் நம்ம ஷார்ப் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
நெக்ஸ்ட்டு டிப்பே என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் சாம்பார், முட்டை குழம்பு, சிக்கன் குழம்பு, குருமா குழம்பு எல்லாம் செய்யும்போது ஒரு கல் கொஞ்சம் உப்பு அதிகமாகிடுச்சுன்னா அதுக்கு இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். குழம்பு கூட கொஞ்சமாக உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துட்டு எப்போதும் போல் நீங்கள் குழம்பு செஞ்சீங்கன்னா உப்பு கொஞ்சம் கூட இருக்காது, கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்புமே நீங்கள் ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் நம்ம சாப்பாடெலாம் செய்ய போகிறோன்னா முன்னாடி அரிசி எடுத்துக்கணுங்க. அரிசி எடுத்துகிட்டு ஒரு அரை மணி நேரம் போல் அரிசி நல்லா நீங்கள் க்ளீன் பண்ணி தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பாடு செஞ்சீங்கன்னா சாப்பாடு நல்லா உதிரி உதிரியாக கிடைக்குங்க. சாப்பாடு ரொம்ப சீக்கிரமாக ஆயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இதனால் கேஸ் செலவை நீங்கள் மிச்சப்படுத்தலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்புமே ஒரு முறை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பே என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு சின்ன கப்பை எடுத்துக்கலாங்க. கப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சோடா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டும் நீங்கள் சேர்த்துட்டு ஒரு டைம் நம்ம நல்லா கலக்கிவிட்டுட்டு உங்கள் வீட்டில் எந்த இடங்களில் எறும்பு தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கோ அந்த இடங்களில் கொஞ்சமாக நீங்கள் போட்டு விட்டால் போதுங்க, எறும்பு தொல்லையே இருக்காது. இதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக எந்த ஒரு மருந்து பொருள் வாங்க வேண்டாங்க. கண்டிப்பாக இந்த டிப்புமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஐஃப் கொடுங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.